ராமு, கவின், பீமா, சோமு இந்த நாலு பேரும் பயந்துகிட்டே காட்டுக்குள்ள ஓடும்போது அவங்க போன இடம் தான் புத்தர் சிலை. அப்படி புத்தர் சிலை இடத்துல இவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்? வாங்க பார்க்கலாம். This for story time. ஏற்கனவே காட்டுக்குள்ள யாரோ அழுகிற மாதிரி சத்தம் கேட்டு இந்த நாலு பேரும் பயந்துகிட்டே இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு திலகன் கத்தும் சத்தம் இவங்களுக்கு கேட்க ஆரம்பிக்குது. உடனே சோமு, டேய் திலகா எங்கடா இருக்க அப்படின்னு பயத்தோட கேக்குறான். உடனே திலகன் கத்தும் சுத்தம் கேட்கல. அப்ப எல்லோரும் ரொம்ப பயந்து போறாங்க. உடனே பீமா, டேய் வாங்கடா போயிடலாம், இங்க என்னென்னமோ நடக்குது அப்படின்னு பயந்தபடி சொல்றான். அதற்கு ராமு, என்னடா சொல்ற, அவன் நம்ம பையன்டா அப்படின்னு சொல்றான். உடனே திலகன் கத்தும் சத்தம் கேட்கிறது. இந்த தடவை திலகன் கத்தும் சத்தம் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. உடனே சோமு திலகன் கத்தும் சத்தத்தை கேட்டு காட்டுக்குள்ள ஓடுகிறான். கூடவே மற்ற நண்பர்களும் ஓடுகிறார்கள். அப்படி அவங்க போன இடம்தான் புத்தர் சிலை இருக்கும் இடம். இந்த கதையை தொடர்ந்து பார்க்க நமது சேனலில் சென்று வீடியோ பார்க்கவும்.